நம்ம அபிகார்ஸில் ஃப்ளூடிக்கு வெர்னா டீசல் வண்டி, டாப் மாடல் வண்டி சார். இந்த வண்டி காலையில் வீடியோ பண்ணுறோம் இப்போ. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த அளவு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் சார். நாலு டயருமே புது டயர். ஆயில் சர்வீஸ் ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. புது கிளச் பிளேட் போட்டிருக்காங்க. வண்டிக்கு மட்டுமே ஒரு அறுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க சார். இந்த வண்டி ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி தான். தெளிவான வண்டி. இந்த வண்டி வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் கிடைக்கும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வேணுன்ற கஸ்டமர் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கனெக்ட் பண்ணுங்கள். வண்டி ஃபுல்லாகவே ரீப்ளேஸ் பண்ணது. ஷோரூமில் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். தெளிவான வண்டி, டீசல் வண்டி. டீசல் வண்டி இன்றைக்கி ப்ளூடிக்கு வரணும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலாம் வெளி மார்க்கெட்டில் நாலு ஐம்பது அஞ்சு ஐம்பது கிட்ட வித்துட்டு இருக்காங்க சார். நம்ம வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்க போகிறோம். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும் சார். வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும், ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். ஏன்னா எஸ்எக்ஸ் டாப் எண்ட் மாடல், நாலு அலாய் வீலும் வந்துடும் சார். அதே மாதிரி நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஒரு டயர் நீங்கள் வாங்க போனால் கூட பத்தாயிரம் ரூபாய் கம்பல்சரி வரும் சார். அதே மாதிரி உள்ளே பாருங்கள், கம்பெனியில் வந்த ஃபிட்டிங்கோடு இருக்கும் சார். லெதர் சீட் கவர் கம்பெனிலே வந்தது. ஹுண்டாய் கம்பெனியில் எடுக்கும்போது வந்த ஃபிட்டிங்கோடு இருக்கும். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான வண்டி, ஹை ஸ்பீடு வண்டி சார். பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோவில் எல்லாமே தெளிவாக காட்டிடுறோம். இது இல்லாமல் ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் எல்லாமே இன்க்ளூடிங் வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. இங்கே ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டம் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். தெளிவான வண்டி வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம அபிகார்ஸில் நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறீங்கன்னா, நம்ம வீடியோ பண்ணோமா அடுத்த ஒன் ஹவர்லேயே வண்டி கொடுத்துருவோம்.